வந்த மாட்ட கட்ட மாட்ட போன மாட்ட தேட மாட்ட என்று ஏன் தினம் தினமும் சொல்லுறான்? இவன் ஏன் நம்மில் ஒட்டாமலே வாழுறான்? வந்த மாட்ட கட்ட மாட்ட போன மாட்ட தேட மாட்ட என்று ஏன் தினம் தினமும் சொல்லுறான்? இவன் ஏன் நம்மில் ஒட்டாமலே வாழுறான்? சொந்தமில்லை பந்தமில்லை சுகம் இல்லை சோகம் இல்லை அந்த மாதிரி இல்லாதான் நான் என்கிறான். என்னை அண்டி வந்தால் பார்த்து கொள்வேன் என்கிறான். சொந்தமில்லை பந்தமில்லை சுகம் இல்லை சோகம் இல்லை அந்த மாதிரி இல்லாதான் நான் என்கிறான். என்னை அண்டி வந்தால் பார்த்து கொள்வேன் என்கிறான். அம்மையோடு அப்பனும் நான், அல்லாவும் இயேசுவும் நான், அத்தனை மகான்களும் நான் என்கிறான். இதை மொத்தமாக நம்பிவிடு நீ என்கிறான். அம்மையோடு அப்பனும் நான், அல்லாவும் இயேசுவும் நான், அத்தனை மகான்களும் நான் என்கிறான். இதை மொத்தமாக நம்பிவிடு நீ என்கிறான். தப்பு தவறு செய்தவர்கள் தஞ்சம் என்று வந்துவிட்டால் அத்தனையும் மன்னிப்பேன் என்கிறான். இங்கே யாருமே பாவி இல்லை என்கிறான். தப்பு தவறு செய்தவர்கள் தஞ்சம் என்று வந்துவிட்டால் அத்தனையும் மன்னிப்பேன் என்கிறான். இங்கே யாருமே பாவி இல்லை என்கிறான். ஆராய்ச்சி செய்யாதே அகம்பாவம் கொள்ளாதே அடங்கி நீ வாழ்ந்து விடு என்கிறான். உனக்கு அன்பு செய்ய நான் அல்லோ என்கிறான். ஆராய்ச்சி செய்யாதே அகம்பாவம் கொள்ளாதே அடங்கி நீ வாழ்ந்து விடு என்கிறான். உனக்கு அன்பு செய்ய நான் அல்லோ என்கிறான். தண்ணீரை காட்டிவிட்டேன் தாகம் தீர்த்து கொள் என்பேன், குடிக்க வைக்க நான் ஆளா என்கிறான். நீதான் பிடித்து கொள்ள வேண்டும் என்னை என்கிறான். தண்ணீரை காட்டிவிட்டேன் தாகம் தீர்த்து கொள் என்பேன், குடிக்க வைக்க நான் ஆளா என்கிறான். நீதான் பிடித்து கொள்ள வேண்டும் என்னை என்கிறான். திட்டி திட்டி குட்டி குட்டி நாலு பேர் நடுவிலே நம் குறைகளெல்லாம் சுட்டி சுட்டி காட்டுறான். தலை குனியல்லோ நம்மை இவன் வைக்கிறான். திட்டி திட்டி குட்டி குட்டி நாலு பேர் நடுவிலே நம் குறைகளெல்லாம் சுட்டி சுட்டி காட்டுறான். தலை குனியல்லோ நம்மை இவன் வைக்கிறான். பெட்டி பெட்டியாக உன் உள் நிற்கும் மாணவத்தை வெட்டி வெட்டி சாய்க்க எப்படி செய்கிறான்? விதி வேர்களையும் களைய இப்படி பேசுறான். பெட்டி பெட்டியாக உன் உள் நிற்கும் மாணவத்தை வெட்டி வெட்டி சாய்க்க எப்படி செய்கிறான்? விதி வேர்களையும் களைய எப்படி பேசுறான்?
கடல் தாண்டி போனாலும் காற்றில் ஏறி பறந்தாலும் கண்களுக்குள் உன்னை வைப்பேன் என்கிறான். உன் காணிக்கையாய் நம்பிக்கையை கேட்கிறான். கடல் தாண்டி போனாலும் காற்றில் ஏறி பறந்தாலும் கண்களுக்குள் உன்னை வைப்பேன் என்கிறான். உன் காணிக்கையாய் நம்பிக்கையை கேட்கிறான். நன்றியை மறந்தவரே நாணயம் இல்லாதவரே நான் மட்டும் ஏன் அழைப்பேன் என்கிறான். நீ நம்பினால் நான் நாராயணன் என்கிறான். நன்றியை மறந்தவரே நாணயம் இல்லாதவரே நான் மட்டும் ஏன் அழைப்பேன் என்கிறான். நீ நம்பினால் நான் நாராயணன் என்கிறான். நீ நம்பாவிட்டால் நான் நரன் என்கிறான். நீ நம்பினால் நான் நாராயணன் என்கிறான். நீ நம்பாவிட்டால் நான் நரன் என்கிறான்.